வணக்கம் அன்பர்களே, வணக்கம். இன்று சலவை பற்றிய சலவை பெட்டி பற்றிய விளக்க உரை அளிக்க இருக்கிறேன். அனைவரும் பார்த்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். விவரமாக புரிந்து கொள்ளலாம், பார்க்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன். பார்த்து எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி, மிக ஆதரவு கொடுக்கும்படி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். தற்பொழுது ஆரம்பிப்போமா? இதுதான் சலவை பெட்டி. இது ஆட்டோமேட்டிக் என்கிற சலவை பெட்டி. தன் தானியங்கு தானியங்கு பெட்டி என்று சொல்வார்கள். தமிழில் தானியங்கு பெட்டி என்று சொல்வார்கள். இந்த சலவை பெட்டிகளில் மூன்று விதமான பெட்டிகள் உள்ளன. அனைவரும் அதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது கிராஜுவல், அதாவது வந்து சாதாரணமாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடியது. இது இது அதை விட கொஞ்சம் அதிக பவர் உள்ளதும் அதிக வெயிட் உள்ளதுமாக, வெயிட் வெயிட் அதிக வெயிட் உள்ள பெட்டியாக உள்ள பெட்டி இது. இந்த பெட்டி இது வந்து சாதாரண ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேருக்கு கண்டினியூவா வேலை பார்ப்பவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக். இதுவும் ஆட்டோமேட்டிக் பெட்டி தான். இது தண்ணீர் பாயில் ஆகி நீர் பாயில் ஆகி இதன் வழியாக தண்ணீர் ஊற்றி இந்த டேங்கில், இதோ இந்த நீல கலராக தெரிகிறது பாருங்கள், இது வாட்டர் டேங்க். இதற்கு கீழ் வந்து எலிமெண்ட் உள்ளது. அது வந்து எரிக்கா வயரால் சரி பதியப்பட்டிருக்கலாம் அல்லது பைப்பு குழாயில் தயாரிக்கப்பட்ட ஒரு எலிமெண்டாகவும் இருக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்கு வாட்டர் அதை ஆட் பண்ணது, வாட்டரை ஆட் பண்ணது இது. அதனால் இந்த பெட்டி ஸ்ப்ரே அயன் பாக்ஸ் என்று சொல்லுவார்கள். மூன்று விதமான அயன் பாக்ஸுகள் நம்மிடம் உள்ளன. இது தற்பொழுது தயாரிக்கப்படுவது மூன்று விதமானது. இப்ப மேற்கொண்டு அடுத்தபடியாக சில இதை விளக்க உரை தருகிறேன். இது அலுமினிய பிளேட்டில், அலுமினிய பிளேட் என்ற ஒரு பிளேட்டில் லாட காந்தம் என்ற ஒரு காந்தத்தினால் லாட லாட எலிமெண்ட் என்று சொல்வார்கள். லாட எலிமெண்ட், லாடம், அதாவது குதிரை குதிரை இருக்கிறதே அதற்கு காலில் பொருத்தப்படுகிறதே லாடம். அதுதான் இந்த இதோ வருகிறது பாருங்கள், லாட டைப்பில். இந்த லாட டைப்பில் உள்ள எலிமெண்ட், அதாவது எலிமெண்ட், அது எலிமெண்ட் அந்த குழாய், இந்த லா லாட இது இது வந்து ப்ராசஸ் பண்ணது, அதாவது மவுண்டட் மவுண்டட் ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க. எனக்கு தமிழ்லையும் அதுல வரல, சமயத்தில் அதை நினைச்சுக்காதீங்க. இது mounted fitting, mounted processing aluminium. இதனுள் இதனுள் போர்சலைன் பவுடரால் உள்ளே நிரப்பப்பட்டு அதில் எரிக்கா வயர் என்ற வயரால், அதாவது சூடு சூடு கொடுக்கக்கூடிய அதிக சூடு கொடுக்கக்கூடிய கம்பி கம்பி இழை, டென்ஷன் இழை அதால் செய்யப்பட்டு உள்ள பொருத்தப்பட்டு இருக்கிறது. இது வந்து எழுநூத்தி ஐம்பது வாட்ஸ் ஆயிரம் வாட்ஸ் கணக்கில் இது பொறுத்து மவுண்டட் ஃபிட்டிங் என்று பெயர். இதுல இதோ இருக்கிறது பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக் பெட்டி. இப்பொழுது இந்த ஆட்டோமேட்டிக் என்பது என்ன என்பதை நான் தாங்கள் அனைவருக்கும் காட்டுகிறேன். அந்த ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் இது இதில் பொருத்தப்பட்டுள்ளது. இது என்சி பாயிண்ட் என்ஓசி பாயிண்ட் என்ற பெயர். இது என்று பெயர். இதனுடைய இதை தாங்கள் அனைவருக்கும் பார்க்கும்படி காட்டுகிறேன். இது சுவிட்ச் என்சி என்ஓசி பாயிண்ட் என்று பெயர். இதற்கு சுவிட்ச் இதோ இதோ பொருத்தப்பட்டிருக்கிறதே. இப்பொழுது முழுமையாக உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இது எப்படி எப்படி இருக்கிறது என்று. எலிமெண்ட் இதுதான், எலிமெண்ட் இதுதான் எலிமெண்ட். இது வந்து சூடு உண்டாக்கக்கூடிய ஒரு எலிமெண்டால் பொருத்தப்பட்டது. இது வந்து மவுண்டடு அலுமினியத்தால் செய்யப்பட்டுள்ளது. இது உள்ள உள்ள எரிக்கா வயர் என்ற வைண்டிங் வயரால் உள்ளே இருக்கிறது. அது உள்ள நூல் போர்சலைன் பவுடர் உள்ளது. நூல் போர்சலைன் பவுடர் உள்ளது. அதனால் நான் கான்டாக்ட் ஆகாது. கான்டாக்ட் கான்டாக்ட் நான் கான்டாக்ட் என்று சொல்வார்கள். அது வந்து கான்டாக்ட் நான் கான்டாக்ட் டைப் இது. இதுல சுவிட்சு, இதுதான் சுவிட்சு. நான் இதோ இந்த ப இந்த பகுதி தான் சுவிட்சு, என்சி என்ஓசி என்று பெயர். இது மேலே தூக்குவதும் மேலே ஏற்பதும் ஆட்டோமேட்டிக் செய்வதற்கு இந்த பை மெட்டல் பை மெட்டல் என்றதோ ஏதோ இருக்கிறது பாருங்கள், ஒரு எறும்பு இரும்பு பட்டையினால் செய்யப்பட்டது. இரும்பு அல்லது இல்ல, அது இல்ல, பை மெட்டல் என்ற ஒரு குளிர்ச்சி தன்மை. குளிர்ச்சி அடையும் போது குளிர்ச்சி ஆகும், ஹீட் ஆகும்போது சூடு ஆகும்போது சூடாகும். இந்த டென்ஷன் ஆனது இப்படி சூடு ஆகும்போது இப்படி தூக்கப்படுகிறது. அப்ப தூக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக் பாருங்க, கையால அழுத்துறோம்ல அதுதான். அப்படி சூடாகும் போது தானாவே தனக்குத்தானே அது சூடாகி அது அதிக அழுத்தத்தின் காரணமாக அந்த சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுகிறது. அதுக்கு தான் ஆட்டோமேட்டிக் என்று பெயர். இதில் ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் பொருத்தப்பட்டுள்ளது. இதுதான் ஆட்டோமேட்டிக் சுவிட்சு. இதோட கம்பைன் பண்ணது தான் இந்த பைமெட்டல். இது இது தனி, அது தனி. இது ரெண்டும் பொருத்தப்பட்டு இதில் ஃபிக்ஸ் செய்ய ஃபிட்டிங் பண்ணப்படுகிறது. பார்த்தீர்களா? இதுதான் இந்த அயன் பாக்ஸினுடைய தன்மை. இதுவும் அதே ஆட்டோமேட்டிக் சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது அந்த ஆட்டோமேட்டிக் என்பது என்ன என்பதை அனைவருக்கும் எடுத்துக்காட்டுவதற்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். இது மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டியது அன்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள இந்த சலவை பெட்டியை உபயோகிப்பவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஆட்டோமேட்டிக்காக எப்படி இயங்குகிறது என்பதை தாங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஈர சிகப்பு லைட் எரிகிறது பார்த்தீர்களா? இப்பொழுது பெட்டி, இந்த அயன் பெட்டி, சலவை பெட்டி, அதாவது ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ள உள்ளது. இப்பொழுது இது எப்படி ஆட்டோமேட்டிக் ஆகிறது என்றால், இதனுள் இதோ இருக்கிறது சுவிட்சு, இது வலது பக்கம் வலது பக்கம் திருப்ப வேண்டும். இப்படி திருப்பினால் வலது பக்கம் இது ஆட்டோமேட்டிக்காக இந்த பல்பு எரியும், உள்ளுக்குள்ள இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது சூடு, அதிக சூடு ஆயிட்டால் இந்த பைமெட்டல் என்று காமித்தேனே அது ஆட்டோமேட்டிக் ஆகி விடுகிறது. அதோ அணைந்து விட்டது பார்த்தீர்களா? இதோ இந்த பல்பு அணைந்து விட்டது. என்ன காரணம்? அது அது அந்த பைமெட்டலுக்கு உரிய சூடு கிடைத்தவுடன் ஆஃப் ஆஃப் ஆகிவிடும். இன்னும் கொஞ்சம் அதிக அழுத்தம் தேவை சூடு அப்படி என்றால் இதை நாம் அந்த ஸ்கேலின் படி திருப்பிக் கொண்டே வர வேண்டும். இதை பாருங்கள், கொஞ்சம் கடுமையா இருக்கு.
இப்படி திருப்பி கொண்டு வந்தால் அந்த லைட் தானாகவே எரியும். பாருங்கள், ஆ பாருங்கள், இப்போ ஆட்டோமேட்டிக் ஆகிவிட்டது. தனக்குத்தானே அந்த ஆட்டோமேட்டிக் ஆகி தனக்குத்தானே போட்டுக்கொள்ளும் தன்மை உடையது இந்த ஆட்டோமேட்டிக் iron box. இது அனைத்து அயன் பா அனைத்து மாடல்களிலும் உள்ளது. அனைத்து இதுலையும் இதை ஆட்டோமேட்டிக்காக இப்போ அடுத்தபடியாக இந்த ஆட்டோமேட்டிக்கானவுடன் அது தானாகவே நின்று விடும் பாருங்கள் அந்த லைட் விளக்கு. இது ஒரு பத்து முறை பதினைந்து முறை வரும் இந்த ஆட்டோமேட்டிக் என்பது. சில பேர் அது ஆட ஆகிவிட்டது பார்த்தீர்களா? இப்பொழுது இன்னும் கொஞ்சம் சூடு வேண்டும் என்றால் இந்த சுவிட்சை இன்னும் கொஞ்சம் ரன்னிங் பொசிஷன் கொண்டாந்தானே அது ஆட்டோமேட்டிக் திரும்பவும் ஆட்டோமேட்டிக் ஆகிவிட்டது. இப்ப ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ளது இந்த iron box. அதிக சூடு தொட முடியாது. துணி அந்த கிளாத்துக்கு தகுந்த மாரி இந்த ஸ்கேலை நவுத்த வேண்டும். இந்த ஸ்கேல் இருக்கிறதே இதை தாங்கள் சூட்டுக்கு தகுந்த மாதிரி இதை அகற்ற இதை ரன்னிங்கில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு கொண்டு வர வேண்டும். அதிக ரைட் சைடு கொண்டு வந்தால் அதிக சூடு, அதிக ஸ்லோ குறைவாக செய்தால் குறைவாக அந்த சுவிட்சை கண்ட்ரோல் பண்ணினால் குறைந்த சூடு கிடைக்கும். அதோ ஆஃப் ஆகிவிட்டது. இது மூன்றாவது ஆட்டோமேட்டிக். அதனால இதுதான் இந்த இதுக்கு ரொம்ப பார்த்து கொண்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். இன்னும் விளக்கங்கள் தேவை. அடுத்து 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 இந்த மின் சாதனங்கள் மின் சாதனங்களை பற்றிய செய்திகள் அனைவருக்கும் கிடைக்கும்படி, அனைவருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கிடைக்கும்படி, அனைத்து இல்லத்தரசிகள், அனைத்து வீட்டு நண்பர்கள் அனைவருக்கும் இந்த iron box இந்த மின் சாதனங்களை அதிக அளவு காண்பிக்கிறேன். வரும் வரும் வீடியோக்களில் பாருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு செய்து கொடுங்கள். நான் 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 அதிக மின் சாதனங்களை விளக்க உரை தருகிறேன். அடுத்தபடியாக எலிமெண்டுகள் என்றால் என்ன என்பதை காட்டுவதற்காகவே இதை காமிக்கிறேன். இதுதான் இந்த மைக்கா. மைக்கா இதோ இருக்கிறது. இது வந்து மைக்காவில் மைக்கா பிளேட்டுகளில் இது வைண்டிங் செய்யப்பட்டு இது நான் கான்டாக்ட் மைக்கா, அதாவது வந்து ஷாக் அடிக்காது. இதில் இதன் மேல் ஒரு கீழே வந்து கேஸ்டின் பாடியில் கேஸ்டின் இரும்பு, அதாவது கேஸ்டின் இரும்புன்னா இந்த அடிபாடி கேஸ்டினாக இருக்கும் அல்லது அலுமினியமாக இருக்கும். அதில் பொருத்தப்பட்டு அந்த இரும்பு இரும்பு பிளேட்டை அடுக்கி அதுக்கு மேல் இதை ஃபிட்டிங் செய்தால் இது சாதாரண iron box, சாதா iron box என்று சொல்வார்கள். மறுபடி திருப்பி காட்டுகிறேன் பாருங்கள். இதோ எரிக்கா வயரால் செய்யப்பட்ட இது.
சுவிட்சு சுவிட்சு இதுதான் சுவிட்சு. இது அடுத்த இன்னொரு சுவிட்சு. இது டெர்மினேட்டிங் டெர்மினேட்டிங் சேம்பர், டெர்மினேட்டிங் வயர்களை இணைக்கும் ஒரு பகுதி இது. இது ஆட்டோமேட்டிக் சுவிட்சு. இது எரிக்கா வயரால் செய்யப்பட்ட தனிய ஃபிலமெண்ட் என்று சொல்வார்கள். இது எரிக்கா வயரால் செய்யப்பட்டு அயன் பாக்ஸுக்கு மட்டும்தான் உபயோகமாகும். லாட லாட டைப்பு எலிமெண்ட் என்பது இதோ இது இந்த சைடு இருக்கிறது பாருங்க, இது லாட டைப். இந்த குழாயில் போர்சலின் பவுடரால் நிரப்பப்பட்டு அதில் எருக்கா வயர் எரிக்கா வயர் என்ற வயரை செலுத்தி ஃபிட்டிங் செய்து உள்ளுக்குள் காயில் வச்சு வைக்கப்பட்டு அது அதுக்கு மவுண்டட் பண்ணணும். அதாவது வந்து மேலு வந்து அலுமினியத்தால் பூசப்பட்டிருக்கும். அதுதான் அப்பதான் இது எரிந்து விடாது. இது தனியாக போட்டால் எரிந்து விடும். அதனால் எத்தனை விதமான எலிமெண்டுகள் இருக்கிறது பாருங்கள். இந்த எலிமெண்டுகளை இந்த சலவை பெட்டிகளில் ஒவ்வொரு ஒவ்வொரு டைப்பு சலவை பெட்டிகள் வருகிறது. அதற்கு இந்த எலிமெண்ட் இத்தனை எலிமெண்டுகளும் உபயோகம் உள்ளது. அதே போல் வாட்டர் ஹீட்டர் என்று சொல்வார்கள். அடுத்த வீடியோவில் வாட்டர் ஹீட்டரை பற்றி நுணுக்கமாக எடுத்து சொல்லுகிறேன். அது எப்படி தண்ணீரை சூடாக்குகிறது, எப்படி ஆட்டோமேட்டிக் ஆகிறது, அதில் எந்த விதமான பொருள் வைத்து வைக்கப்பட்டுள்ளது சூடாவதற்கு, என்ன எத்தனை விதமான ஆட்டோமேட்டிக்குகள் உள்ளன அதில், அப்படி டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் என்று சொல்வார்கள். அந்த இதெல்லாம் அந்த வாட்டர் ஹீட்டருக்கு உரிய இதை இருக்கிறேன். இன்னும் கெட்டில் டைப், இன்னும் பல டைப்புகள் இருக்கிறது. அதை ஒவ்வொரு டீ ஒவ்வொரு டைப்பையும் ஒவ்வொரு வீடியோவில் காண்பிக்கிறேன். பார்த்து பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள்.